ஓம் சாந்தி. நாம் ஆன்மீக ராயல்டி மற்றும் தூய்மையின் பர்சனாலிட்டியை தாரணை செய்கின்ற ஆத்மா. நாம் உண்மையான ஸ்நேகி ஆத்மா. நாம் எனது என்பதன் அநேக எல்லைக்கு உட்பட்ட பாவனைகளை ஒரு மேரா பாபாவுக்குள் நிறைத்து விடுகின்ற ஆத்மா. நாம் இப்போது சங்கமயுகத்தில் இருக்கின்றோம். நாம் பழைய உலகத்திலிருந்து உறவை முறித்துக் கொள்கின்றோம். சங்கமயுகத்தின் விசேஷத்தன்மை என்னவென்றால், படிப்பது எங்கே, பலனை எதிர்காலத்தில் அடைகின்றோம். அடுத்த பிறவியில் பலனை அடையக்கூடிய படிப்பை முழு கல்பத்திலும் படிக்கப்படுவது கிடையாது. நாம் இப்போது மரணலோகத்தில் அமரலோகத்திற்காக படித்துக் கொண்டிருக்கின்றோம். சிவத்தந்தையினுடைய தேசம் பாரத தேசமாகும். தந்தை தன்னுடைய தேசத்தை ஸ்தாபனை செய்ய வருகின்றார். அவர் தன்னுடைய தேசத்தில் தானாகவே வருகின்றார். தந்தை ராவனுடைய தேசத்தில் வரவேண்டியதாக இருக்கின்றது. இது சங்கமயுகமாகும். தந்தை சங்கமயுகத்தில் வருகின்றார். எனவே இது ராமருடைய தேசமாகவும் இருக்கிறது, ராவணனுடைய தேசமாகவும் இருக்கின்றது. நாம் இப்போது சங்கமயுகத்தில் இருக்கின்றோம். நாம் புத்தியின் மூலம் பழைய உலகத்திலிருந்து உறவை முறித்துக் கொள்கின்றோம்.
தந்தை படகோட்டியாகவும் இருக்கின்றார். இப்போது நாம் நினைவின் மூலமாக சென்று கொண்டிருக்கின்றோம். நம்மை ஆத்மா என்று புரிந்து கொண்டு பிறகு தந்தையை நினைவு செய்கின்றோம். இப்போது நாம் கர்ம பந்தனத்தை துறக்கின்றோம். இப்போது நாம் பிராமண சம்பந்தத்தில் இருக்கின்றோம். பிறகு தெய்வீக சம்பந்தத்தில் செல்வோம். நாம் தூய்மையாகி சக்கரத்தை புரிந்து கொண்டு சக்கரவர்த்தி ராஜாவாக ஆவதற்காக நாம் தந்தையை நினைவு செய்கின்றோம். நமக்கு கற்பிக்கக்கூடியவர் எல்லையற்ற தந்தை. இந்த எல்லையற்ற தந்தை நமக்கு 5000 ஆண்டுகளுக்கு முன்னால் கற்பித்திருந்தார். நாம் புருஷோத்தமர்களாக ஆவதற்காக படிக்கின்றோம். தந்தை ஞானக்கடல் ஒருமுறைதான் வந்து புதிய உலகம் அமரபுரிக்காக கற்பிக்கின்றார். நாம் சத்தியத்திற்காக படிக்கின்றோம். நரகவாசியிலிருந்து சொர்க்கவாசிகளாக ஆவதற்காக படிக்கின்றோம். நாம் சங்கமிகத்தில் இருக்கின்றோம். நமக்கு வழிகாட்டக்கூடிய தந்தை கிடைத்திருக்கின்றார். இது ஆன்மீக யாத்திரைக்கான வழியாகும். நாம் வழிகாட்டிகள், பாண்டவ சம்பிரதாயத்தைச் சேர்ந்தவர்களாவோம். தந்தை தோட்டக்காரர். அவர் நம்மை முட்களிலிருந்து மலர்களாக மாற்றுகின்றார்.
அவர் தூய்மையற்றவர்களை தூய்மையாக்குபவராகவும் இருக்கின்றார், படகோட்டியாகவும் இருக்கின்றார். தோட்டக்காரர் முட்கள் நிறைந்த காட்டிற்குள் வந்திருக்கின்றார். நம்முடைய தளபதி ஒருவரே ஆவார். இப்போது நாம் அந்த கரைக்கு சென்று கொண்டிருக்கின்றோம். இப்போது நம்மை முயற்சி செய்ய வைப்பதற்காக தந்தை வந்திருக்கின்றார். நாம் தந்தையை நினைவு செய்யும் பொழுது விகர்மங்கள் விநாசமாகி விடுகின்றன. நாம் சரீரத்தை மாற்றி விதவிதமாக நடிக்கின்றோம். இது எல்லையற்ற நாடகமாகும். நாம் எந்த அளவிற்கு நினைவு செய்கின்றோமோ, சேவை செய்கின்றோமோ, அந்த அளவிற்கு நாம் உயர்ந்த பதவியை அடைகின்றோம். நாம் கண்ணில்லாதவர்களுக்கு ஊன்றுகோலாக ஆகின்றோம். நாம் நினைவினுடைய அட்டவணையை வைக்கின்றோம். யார் குறை சொன்னாலும் அவமரியாதை செய்தாலும் நாம் புனிதராக ஆகிவிடுகின்றோம். யாராவது தவறை செய்தாலும் நாம் சரியாக இருக்கின்றோம். யாராவது மோதலை உருவாக்கினாலும் நாம் அவருக்கு சிநேகத்தின் நீரை கொடுக்கின்றோம். நாம் பணிவு என்ற கவசத்தை அணிந்து கொண்டிருக்கின்றோம். புறங்கூறுதலால் நம்முடைய நேரத்தை வீணாக்காமல் இருக்கின்றோம். மாயை எந்த விதமான தலைகீழான காரியத்தையும் செய்ய வைத்துவிடக்கூடாது என்பதில் கவனம் வைக்கின்றோம்.
சங்க தோஷத்தில் கவனமாக இருக்கின்றோம். வீட்டின் நினைவின் கூடவே தந்தையையும் நினைவு செய்கின்றோம். நினைவினுடைய அட்டவணை டைரியை உருவாக்குகின்றோம். நாம் முழு நாளிலும் என்னென்ன செய்தேன், எவ்வளவு நேரம் தந்தையின் நினைவில் இருந்தேன் என்பதை குறிக்கின்றோம். பணிவு என்ற கவசத்தின் மூலம் வீணானவற்றின் ராவணனை எரிக்கக்கூடிய உண்மையான சிநேகி சகயோகி ஆத்மா நாம். எனது என்பதன் அநேக எல்லைக்குட்பட்ட பாவனைகளை ஒரு மேரா பாபாவுக்குள் நிறைத்து விடுகின்ற ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமையிலும் இனிமையான தாயும் தந்தையும் ஆகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.